கடன் தீர பணம் சேர மேஷ ராசி அன்பர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கடன் தீரணும் பணம் சேரணும் அப்படின்னாலே முதல்ல நான் எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அது என்ன அப்படின்னா, மேஷராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான்.
முதல்ல
செவ்வாய் பகவான் சுய ஜாதகத்துல நல்லா இருந்தாலும் சரி அவனோட பவரை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும், கெட்டு போயிருந்தாலும் அவனை பசிஃபை பண்ணும். அப்ப என்ன மாதிரி நம்ம பரிகாரம் செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க செஞ்சீங்களான்னா கூட போதும்.
பண்ண போறோம்.
ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி இருக்குமா, கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை இருக்கு, எங்களால முடியல அப்படின்ற பட்சத்துல ஒரு சைடு உழைங்க, ஒரு சைடு தினம்தோறும் இந்த ருண விமோச்சன அங்கார பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க.
பண்ணுங்க.
அடைச்சிடுவோம் அடைச்சிடுவேனம்மா, பெரும் பகுதியாவது அடைச்சிடுவீங்க, கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. புரியுதுங்களா? சரி, இப்ப இது வந்து நம்ம இறை வழிபாடு ஒரு அதுக்கான பரிகாரம். இது தவிர வேற ஏதாவது பரிகாரம் பண்ணலாமாம்மா அப்படின்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, கடன் தீர பணம் சேர மேஷ ராசி அன்பர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்றது தான் பார்க்க போறோம். பொதுவாக கடன் தீரணும் பணம் சேரணும் அப்படின்னாலே முதல்ல நான் எப்பயுமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அது என்ன அப்படின்னா, நம்ம உழைக்கணுங்க. உழைக்காம கடனை தீர்த்துற முடியுமா? உழைக்காம பணம் சேர்ந்துருமா? அந்த மாதிரி சில ஜாதகங்களும் இருக்க தான் செய்யுது, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா எல்லாருக்கும் அந்த மாதிரி பிராப்தம் இருக்கா? இல்லை, இல்லைங்களா? அப்ப நம்ம வந்து பாருங்க, உழைக்கிறவங்களுக்கு என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பணம் இருக்கும் அப்படின்றது உண்மை. இது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எங்க அப்பா தான் அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, அம்மா நீ கடிகாரத்துல முள்ள பார்க்காம வேலை செய்யற அப்படின்னா நீ ஒரு ஷாப்பிங் போற அப்படின்னா பில் பார்க்காம நீ பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, ரொம்ப எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்காத ஒரு அட்வைஸ் இல்லைங்களா? இன்னைக்கும் எங்க மனசுல வந்து பாத்தீங்கன்னா அது இருக்கு. எங்க சின்ன வயசுல எப்பயோ எங்க அப்பா சொன்னது. ஆக இந்த மாதிரி நம்ம உழைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து பெருசா வந்து பாத்தீங்கன்னா பணம் சேரணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்லாம் இல்லவே இல்லை. உழைச்சா ஆட்டோமேட்டிக்கா காசு வந்துடும். பட் பியாண்ட் that நான் எவ்வளோ நாளும் உழைக்கிறேன், நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் உழைச்சிட்டே இருங்க, ஆனா எனக்கு காசே சேர மாட்டேங்குது அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மணி இன்ஃப்ளோல ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன், ஒரு இடையூறு அப்படின்றதுக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டமின்மை அப்படின்றது இருக்கு. கடவுளோட அனுகிரகம் இல்லை, இல்லை சுய ஜாதக பிரகாரம் தசை சரியில்லாம கூட இருக்கலாம். ஓகேங்களா? சுய ஜாதகமே அப்படிப்பட்ட அமைப்பா இருக்கலாம். சுய ஜாதகமே அப்படிப்பட்ட அமைப்பா இருந்தா கூட தசை சரியில்லை அப்படின்னா கூட நீங்க உழைச்சிட்டு கூட இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அப்படின்றது தீரும். முதல்ல மேஷராசி அன்பர்கள் உங்களோட ராசி அதிபன் யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் சுய ஜாதகத்துல நல்லா இருந்தாலும் சரி அவனோட பவரை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும், கெட்டு போயிருந்தாலும் அவனை பசிஃபை பண்ணும். அப்ப என்ன மாதிரி நம்ம பரிகாரம் பண்ண போறோம்? செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்க என்ன பண்ணுங்க, முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. காரணம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமான் வழிபாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு கடவுள் முருகன். அப்ப நமக்கு எப்படி கடவுள் நம்ம ஈசன் அம்பிகை அப்படி மகாலட்சுமி அப்படி கும்பிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி செவ்வாய் கும்பிடக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா முருகப்பெருமான். அப்ப செவ்வாய்க்கிழமை தோறும் பக்கத்துல இருக்க முருகன் கோயிலுக்கு போங்க, ஒரு சின்ன நெய் விளக்கு ஏத்துங்க, முருகனை இருபத்தி ஓரு முறை சுத்தி வாங்க. ஐயா என் கடன் நீங்க பெறணும் அப்படின்னு முருகன் கிட்ட ஆத்மார்த்தமா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அதே கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் இருக்காரு, நவகிரகம் இருக்குன்னா செவ்வாய் இருப்பாங்க. அந்த செவ்வாய்க்கு ஒரு சிகப்பு கலர் துணி ஸ்கொயரா கட் பண்ணிக்கோங்க. அகைன் இதுல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் வரும், பட்டு துணியா, காட்டன் துணியா, மல்லு துணியா, பாலியஸ்டர் துணியா? காட்டன் துணி. அந்த காட்டன் துணியும் இப்போ வந்து பாருங்க லைனிங் துணி இருக்குல்ல, அதை சிகப்பு கலர் வாங்கிக்கோங்க. தண்ணியில போட்டு அலசிட்டு காய வச்சு அயன் பண்ணி வச்சுக்கோங்க, கஞ்சி இருக்கக்கூடாது. அதை ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு டப்பால போட்டு வச்சுடுங்க. வச்சுட்டு நம்ம அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிகப்பு கலர் துணியில சும்மா ஒரு அரை டீஸ்பூன் தோரம்பருப்பு போட்டுருங்க. அதை சிகப்பு கலர் நூல் போட்டு கட்டிடுங்க. கட்டிட்டு நம்ம சனீஸ்வரனுக்கு விளக்கு ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் முருகன் கோயிலுக்கு போங்க, அங்கேயே நவக்கிரகம் இருக்கு, அங்கேயே செவ்வாய் செவ்வாய் பகவான் இருக்காருன்னா வச்சுடுங்க. இல்லை முருகன் கோயிலில் இல்லைங்க அப்படின்னா பக்கத்துல வந்து நம்மளுக்கு விநாயகர் கோயில் இருக்கு அப்படின்னா கூட குட்டி குட்டி நவகிரகங்கள் இருப்பாங்க. அந்த நவகிரகங்களுக்கு செவ்வாய் பகவானுக்கு முன்னாடி ஒரு அகல் வச்சு இந்த முடிச்சு போட்டு எள் எண்ணெய் போட்டு, இப்போ இதுல எண்ணெயிலையும் நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், எள் எண்ணெயா, ஆமணக்கு எண்ணெயா, நெய்யா, இழுப்ப எண்ணெயா, இப்படிலாம் சந்தேகம் வரும். சாதா எள்ளெண்ணெய் போட்டே நம்ம வந்து விளக்கேற்றலாம். இல்லைங்க நாங்கள் அஞ்சும் கூட்டின எண்ணெய் வச்சுருக்கோம் அப்படின்னா அதுவும் விசேஷம். அஞ்சும் கூட்டின எண்ணெய் போட்டு ஏற்றிட்டு நவகிரகத்தை ஒம்பது முறை சுற்றி வந்துருங்க. இது ஒரு பரிகாரம் செய்யணும். செவ்வாய்க்கிழமையான கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஆத்மார்த்தமாக முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க. முருகன் கிட்ட வேண்டிக்கினா முருகன் வந்து பாருங்க நிதர்சனமா உங்களுக்கான பலனை கொடுப்பா அப்படின்றது உறுதி. புரியுதுங்களா? நீ நான் எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பவனே அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் முருகனை பாடியிருக்கார். நான் எங்க நினைச்சாலும் அந்த க்ஷணம் நினைச்ச க்ஷணத்துல நினைச்ச இடத்துல ஓடோடி நீ வந்துடுற அப்படிம்பாரு. ஏன் வரமாட்டார்? அவர்கிட்ட தான் மயில் இருக்குல்ல, சர்ருன்னு வந்துடுறாரு. அதுக்கும் மேல வேலோன் மயிலோன் லோனே இருக்கக்கூடாது, கடனே இருக்கக்கூடாதுன்னா வேலோன் காலை மயிலோன் காலை நம்ம பிடிச்சிடணும். சரிங்களா? சரி, அதுக்கு முன்னாடி உழைக்கவும் உழைக்கணும், அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக இந்த வழிபாடு பண்ணுங்க. அன்றைய தினம் மாலை நேரத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஓரை, இல்ல காலையில ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை, அந்த எந்த நாளோ அன்னைக்கு காலையில ஆறு டு ஏழு அந்த ஓரை வரும். இப்ப திங்கக்கிழமை காலையில ஆறு டு ஏழு சந்திர ஓரை, செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை, புதன்கிழமை காலையில ஆறு டு ஏழு புதன் ஓரை, அந்த மாதிரி வரும். அதே மாதிரி அந்த ஓரைகள் முடிஞ்சு திருப்பி வந்து ஓரைகள் தொடங்கும். அப்ப மாலையிலயும் ஒரு செவ்வாய் ஓரை வரும். ஆக செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் செவ்வாய் ஓரையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டுல ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு பூஜை ரூம்ல சாதா வந்து பாத்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு கூட ஏற்றி வச்சிடுங்க, ஊதுவத்தி ஏற்றி வச்சிடுங்க. ஏற்றி வச்சுட்டு சுவாமிகளுக்கு பூ போட்டுக்கோங்க. பூ போட்டுட்டு ருண விமோச்சன அங்காரக பதிகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. செவ்வாய் பகவானை வேண்டது கடன் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை கூகுளில் சர்ச் பண்ணிங்களான்னா வரும். அந்த ருண விமோச்சன அங்கார பதிகத்தை டெய்லி பாராயணம் பண்ணணும். எங்களால் டெய்லி முடியாதுமா, செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம வந்து கரெக்டாக பாராயணம் பண்ணணும். பாராயணம் பண்ணிட்டு நம்ம தனியாக செவ்வாய் பகவானுக்கு நிவேதனம் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம மொத்தமாக சுவாமி ரூமில் நிறைய சுவாமிகள் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும் நம்ம நெய்வேத்தியத்துக்கு ஒரு பால், இல்லைன்னா ரெண்டு வாழைப்பழம், இல்லைன்னா கொஞ்சம் ஸ்வீட்டு, என்ன வீட்டில் நீங்கள் செய்கிறீங்களோ, இல்லைன்னா சாதம் சுத்த அன்னம் வச்சு க கற்பூரம் காமிச்சிட்டு நிவேதனம் பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடணும். செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் செஞ்சீங்களான்னா கூட போதும். ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை ரொம்ப ஜாஸ்தி இருக்குமா, கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை இருக்குது, எங்களால் முடியல அப்படின்ற பட்சத்தில் ஒரு சைடு உழைங்க, ஒரு சைடு தினம்தோறும் இந்த ருண விமோச்சன அங்கார பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. அப்போ கூட விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் ஏற்றலாம். இல்லைம்மா வீட்டு பக்கத்துலேயே முருகன் கோயில் இருக்குது, அப்போ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி இருபத்தி ஒரு சுற்று சுற்றி வந்துட்டு ருண விமோச்சன அங்காரக பதிகம் படிங்க. இது எவ்வளோ நாள்மா படிக்கணும் அப்படின்னா, இது படித்தா கடன் தீந்துருமா? ஒரு சைடு உழைங்க, ஒரு சைடு கடனை தீர்க்கணுன்ற எண்ணம் இருக்கணும், ஒரு சைடு அதுக்கான முயற்சி பண்ணணும். இன்னொரு முயற்சி தான் வந்து பார்த்திங்கன்னா இறை வழிபாடு. ஒரு கெட்ட விஷயம் செய்கிறவங்களே நாலா பக்கமும் முயற்சி பண்ணுவாங்க அந்த கெட்ட விஷயத்த செய்யறதுக்கு. நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்கிறோம், நம்மளோட வாழ் வந்து வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும், கடனை அடைய பெறணும் அப்படின்னு நம்ம ஒரு நல்ல விஷயம்தான் செய்கிறோம். இதுக்கு நம்ம வந்து நாலா பக்கமும் முயற்சி பண்ணுறது தப்பு இல்லை இல்லைங்களா? அப்போ நீங்கள் வந்து பாருங்கள், உழைப்போட கூட இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. எவ்வளோ நாள் பண்ணணும்? உன்னோட பிரச்சனை எவ்வளோ பெருசு, உன்னோட கடன் எவ்வளோ பெருசு. எனக்கு இன்னும் ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் தான்மா கடன், இருபத்தி ஒரு நாள் பண்ணுங்க போதும். எனக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கடன்மா, நாற்பத்தி எட்டு நாள் பண்ணுங்க. எனக்கு பல கோடி கடன்மா, ரெண்டு மண்டலம் பண்ணுங்க. பண்ணா என்ன ஆகும்? கடன் அடையுமா? முருகன் அதுக்கான பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுப்பா. முயற்சி, உழைப்பு கூட வழிபாடு பண்ணும்போது சாலிடா அதுக்கான பிராப்தம் அப்படின்றது வரும். முழுசும் அடைச்சிடுவான் அடைச்சிடுவேனாம்மா, பெரும் பகுதியாவது அடைச்சிடுவீங்க. கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ இது வந்து நம்ம இறை வழிபாடு ஒரு அதுக்கான பரிகாரம். இது தவிர வேற ஏதாவது பரிகாரம் பண்ணலாமாம்மா அப்படின்னா, இதோட கூட நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை நைட்டே நம்ம என்ன பண்ணணும், தோரம்பருப்பு எடுத்துக்கணும். தோரம்பருப்பு ஒரு நூறு கிராம், இல்லை எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் செலவு பண்ண முடியுமா அப்படின்னா ஒரு ஒரு கிலோ தோரம்பருப்பு இல்லை அரை கிலோ தோரம்பருப்பு தண்ணியில் ஊற வச்சுடுங்க. மறுநாள் காலையில் அந்த தோரம்பருப்பை சும்மா கொஞ்சம் வேக வச்சிடுங்க. லைட்டாக வந்து கஞ்சி மாதிரி தண்ணி ஊற்றி குண்டான்லேயே நம்ம வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு அது கூடவே வந்து பாருங்கள் வெல்லம் போட்டுக்கோங்க. ஒரு நாலு தேங்காய், அதாவது நாலு தேங்காய் அப்படின்னும் போது நாலு தேங்காய் பத்தை இல்லைன்னா ஒரு முழு தேங்காய் உடச்சி அந்த தேங்காயை பொடியை கட் பண்ணி அதில் போட்டுருங்க. ஓகேங்களா? வேகும் போதே போட்டுருங்க. இவ்வளோ வெல்லம் போட்டுருங்க. இறக்கி வச்சுட்டு ஒரு நாலு வாழைப்பழம் இல்லை ஒரு சீப்பு வாழைப்பழம் போட்டுருங்க. நல்லா ஆறின பின்னாடி உங்கள் கையால் பசுக்கு கொண்டு போய் கொடுங்க. இது இதை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை அப்படின்றது தீரும். இதுக்கு முன்னாடி குலதெய்வத்தினோட அனுகிரகத்தை வாங்கிக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. உங்க குலதெய்வ கோயில் ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படின்னா குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு பண்ணி ஆத்மார்த்தமா வேண்டிட்டு அவருக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சு, அது ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ சிறுந்தெய்வமோ பெருந்தெய்வமோ அதுக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சு அந்த தெய்வத்தை கும்பிட்டுட்டு அப்புறம் இதை ஆரம்பிங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்க கடன் அப்படின்றது நீங்க பெறும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி. இப்ப இத்தனை பரிகாரங்கள் நாங்க சொல்லியிருக்கோம். இல்லம்மா எங்களோட சுய ஜாதக பிரகாரம் நாங்க பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் எங்களுக்கு நிறைய சூக்ஷ்ம பூஜைகள்லாம் நீங்க சொல்லி தருவீங்கன்னு கேள்விப்பட்டோம், நாங்க பூஜை கத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நாங்க நிறைய ஆன்லைன்ல வீடியோ வந்து வீடியோ கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்து நாங்கள் நிறைய பூஜைகள் சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் செய்யணும்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். நன்றி.